அண்ணாமலை அவர்கள் வதந்திகளுக்கு விளக்கம் கொடுத்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதில் சமுதாய நலன் மற்றும் இயற்கை விவசாயத்திற்காக நான் மேற்கொண்டு வரும் பணிகளுக்கு எதிராக சிலர் வதந்தி பரப்புவது என் கவனத்திற்கு வந்துச்சு. எனது அரசியல் பணிக்கு அப்பால இது போன்ற சமூக பணிகளும் நான் அதிக ஆர்வம் செலுத்தி வருகிறேன் என்பதை உங்களில் பலரும் அறிவீங்க. குறிப்பாக இயற்கை விவசாயத்தில் எனக்குள்ள ஈடுபாட்டின் காரணமாக எங்கள் we the leaders அறக்கட்டளை பல முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வராங்க. எனவே இந்த வதந்திகளை குறித்து சில முக்கியமான தகவல்களை உங்கள் முன் வைப்பது எனது கடமை. நிலம் வாங்கிய குறித்த தகவல் பற்றி சொல்கிறாங்க. ஆம், கடந்த ஜூலை 12, 2020 அன்று நான் ஒரு விவசாய நிலம் வாங்கியது உண்மைதான். இந்த நிலத்தை நான் என்னுடைய மற்றும் என் மனைவி தனிப்பட்ட சேமிப்புகள் மற்றும் வங்கி கடன் மூலமாக நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த 2 மாதங்களாக அதற்கான மாத தவணையை நான் முறையாக செலுத்திட்டு வரேன். இந்த நிலப்பதிவின் போது நான் நேரில் செல்லவில்லை என்று சிலர் கூறுகிறாங்க. ஒரு அச்சாக சொத்தை பலர் பவர் ஆஃப் அட்டர்னி மூலம் வாங்க முடியும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஜூலை 10, 2025 அன்று காலை பதிவாளர் அலுவலகத்தில் எனது மனைவிக்கு நான் முறையாக பவர் ஆஃப் அட்டர்னி வழங்கினேன். இந்த நிலம் பதிவு செய்யப்பட்ட போது தமிழக அரசின் பத்திரப்பதிவு முத்திரைத்தாள் மற்றும் பிற கட்டணங்கள் 40,59,220 செலுத்தியுள்ளோம். இதுவே நான் வாங்கிய முதல் மற்றும் ஒரே அசையா சொத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தற்போது மத்திய அரசின் PMGP திட்டத்தின் கீழ் ஒரு பால் பண்ணை அமைப்பதற்கான கடனுக்கு விண்ணப்பிச்சிருக்கேன். அது பரிசீலனை நடந்து கொண்டிருக்கிறது. எனது அடுத்த ஆண்டு வருமான வரி அறிக்கையில் இந்த அனைத்து விவரங்களும் தெளிவாக காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இளைஞர்களின் தொழில் முனைவு கனவுகளுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கில் விரைவில் மற்றொரு முதலீட்டு நிறுவனத்தையும் தொடங்க திட்டமிட்டிருக்கேன். இந்த நிறுவனம் சமூக நிறுவனங்கள் மற்றும் சிறு குறு நிறுவனங்களில் முதலீடு செய்து புதிய தொழில் முனைவோருக்கு ஆதரவளிக்கும். பாஜக மாநில தலைவராக பொறுப்பேற்றது முதல் எனது குடும்பத்தினருடன் செலவிட மிக குறைந்த நேரமே எனக்கு கிடச்சிச்சு. நானும் என் மனைவியும் நாட்டின் புகழ்பெற்ற நிறுவனங்களில் வணிக மேலாண்மை பட்டம் பெற்றுள்ளோம். தற்போது எனது குடும்பத்தின் எதிர்கால நலனுக்காகவும் சட்டத்திற்கு உட்பட்ட சில வணிக முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். எனவே இந்த நடவடிக்கை என் குடும்பத்தினருக்கு எந்த ஒரு தேவையற்ற பிரச்சனையும் சிக்கிக் கொள்ளாமல் பாதுகாக்கும். இத்தனை ஆண்டுகளாக எனது செயல்கள் அனைத்திலும் நேர்மையும் உண்மையை மட்டுமே கடைபிடிச்சிட்டு வரேன். என் மீது சந்தேகம் கொண்டவர்களுக்கு, காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்களுக்கும் எனது மரியாதையுடன் கூடிய நன்றிகள். பயனுள்ளதை செய்யாமல் வதந்திகளை பரப்புபவர்கள் தங்கள் நேரத்தை வீணடிப்பதை நிறுத்தி ஆக்கப்பூர்வமான பணிகளில் ஈடுபட வேண்டும் என்பதற்காக இந்த விளக்கத்தை வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் கீழே.